பாபா ராம்தேவ் என்று அந்த சர்பத்தை காமிச்சு சர்பத் ஜிஹாது புதுசாக ஆரம்பிச்சிருக்கார்.
अब roohabsa वालों ने sarbath jihad को अपने सिर ऊपर ले लिया, इसका मतलब वो jihad कर रहे होंगे। यदि उनकी निष्ठा सनातन, यदि हमदर्द की और हिमालय की निष्ठा सौ प्रतिशत इस्लाम में है और वो उसके लिए मदरसे और मस्जिद बनाते हैं तो उनको तो खुश होना चाहिए, लेकिन सनातनियों को तो समझना चाहिए ना कि किससे सनातन का गौरव बढ़ रहा है और किससे इस्लाम का गौरव बढ़ रहा है।
सब लोग वहाँ विराजे हैं, आप लोग सामने अधिक
अब इसको लेकर के भी किसी को पेट में दर्द होता हो तो होने दो, जो sarbath jihad है सो है ही।
நீங்க சர்பத்து விற்கணும்னு சொன்னா நல்ல சர்பத்தா கொடுங்களேன். சர்பத்துன்ற பெயர்ல அதுல கோமியத்தை மிக்ஸ் பண்ணி மக்கள் சொல்றாங்க, நாம சொல்லல. கோமியத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்தா யார் குடிப்பா? மாட்டுடைய சிறுநீர் யார் குடிக்க தயாரா இருப்பா? இந்த சங்கிகளை தவிர. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சில நாட்களுக்கு முன்பாக ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த பாபா ராம்தேவ் என்கின்ற ஒரு மனிதர் லவ் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய இந்த வரிசையில் சர்பத் ஜிஹாத் என்று ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். இந்த ஆர்எஸ்எஸ்காரர்கள் என்னென்ன அவர்களுக்கு தெரிகின்றதோ, அவருடைய பார்வையில் எதெல்லாம் எட்டுகின்றதோ அதையெல்லாம் அதைய சேர்த்து இது ஜிஹாது, அந்த ஜிஹாது, இந்த ஜிஹாதுன்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரத்தனமாக இவர்கள் உளரக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்போ இந்த சர்பத் ஜிஹாத் என்று சொல்லக்கூடியவர் யார்? பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். முதலாவதாக பாபா என்ற பெயர் இவருக்கு மக்கள் கொடுத்த பெயரா என்று கேட்டால் கிடையாது. நம்முடைய இந்து சமுதாய மக்கள், நம்முடைய தொப்புள் குடி உறவுகளாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் இந்த பாபா என்ற பெயரை பெரிய ஒரு மதிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி மதிக்கக்கூடிய அந்த பெயரை இவர் என்ன செஞ்சார்? தனக்கு தானே, இவர் பேர் ராம்தேவ், இவர் தனக்கு தானே பாபா என்று சொல்லிக்கொண்டு அந்த பெயரை இவர் சேர்த்துக்கிட்டார். அப்போ இவர் என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக, அதாவது இந்தியாவில் பிஜேபி மோடி அரசாங்கம் வருவதற்கு முன்னால் இவர் எங்கே இருந்தார் யாருக்கும் தெரியாது, என்ன பண்ணுவார் எதுவுமே தெரியாது. எப்பாச்சும் ஒரு வாட்டி இந்த யோகா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுலேயே பல சர்ச்சைகளை அவர்கள் சந்திப்பார். பெண்களுக்கு முன்னாடி யோகா செய்கிறேன்னு சொல்லி சரியான உடை, அந்த ட்ரெஸ் இல்லாமல் அரைகுறையாக வந்து மேடையில் நின்று நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி இப்படியான ஒரு கேவலமான செயல்களை செய்து கொண்டிருந்தவர் தான் இந்த பாபா ராம்தேவ். இரண்டாயிரத்தி பதினாலு இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு இவருக்கு எங்கேருந்து பணம் காசு வந்தது, இவர் எப்படி தொழிலதிபர் ஆனார் என்றது இறைவனுக்கு தான் அது வெளிச்சம். இவர் என்ன பண்ணிட்டார்னா, அந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிட்டார். திடீர்னு முளைச்சவர். அவர் தொழிலதிபர் என்ன தொழில் செய்கிறாருன்னு பார்த்தா, Pathanjali என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் உருவாக்கியிருக்கிறார். ஜூஸு, ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் தயார் பண்ணி அவங்களே தயார் பண்ணி ஒவ்வொரு கம்பெனி இருக்குன்னு சொன்னால் ஹிந்துஸ்தான் லீவர் கம்பெனி இருக்குது, டாட்டா இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓனாக கண்டுபிடிச்சி அந்த ஒரு சோப்பு ரெடி பண்ணணும்னா சோப்பு தயார் பண்ணுவாங்க, ஷாம்பு தயார் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அரசாங்கம் வந்த பிறகு திடீர்னு ஒரு pathanjali அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இன்ட்ரோடக்ஷன் பண்ணி ஆரம்பித்து ஊருக்குள்ளே யார் யார் என்னென்ன பொருளை விற்கிறாங்களோ அந்த பொருளெல்லாம் இவர் வாங்கி இவருடைய பதாஞ்சலியுடைய அந்த கவர் போட்டு நான் தான் தயாரிக்கிறேன், நான் தான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொருளெல்லாம் இந்தியாவில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கினார். மக்கள் மத்தியில் நல்ல விற்பனை ஆகணும் அப்படின்றக்காக அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று சொல்லி சர்ச்சைக்குரிய ஒரு நிலையில் இவர் மாட்டி முழிப்பார். பல இடங்களில் பல சர்ச்சைக்குரிய அந்த பேசக்கூடிய அந்த பேச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய கம்பெனி விளம்பரத்துக்காக பேசக்கூடிய அந்த பேச்சில் நீதிமன்றங்களை இவரை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க. இப்படி உதாரணத்துக்கு நாம் பார்த்தோம் சொன்னால் கொரோனாவுடைய காலத்தை மக்கள் யாருமே மறக்க முடியாது. கொரோனா காலம் என்பது மக்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடிய காலம். அந்த நேரத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் கொரோனாவுக்கு என்ன மருந்து, இது என்ன நோயின்னு தெரியாமல் எல்லாருமே வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இவர் வந்து என்ன பண்ணுறாரு சொன்னால், நான் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன், இந்த மருந்தை பயன்படுத்தினா pathanjali கண்டுபிடிச்ச அந்த மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொரோனா வராது, இருக்கிற கொரோனா போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய எந்த ஒரு மருந்தையும் கண்டுபிடிக்கலை, சாதாரண ஒரு விட்டமின் மாத்திரை எடுத்து மக்களை ஏமாற்றி சாப்பிட்றது. இவர் தொழிலதிபர்லாம் கிடையாது. இவர் இப்படி தான் சர்ச்சையாக பேசி மக்களை ஏமாற்றி அதுலேருந்து பொருளாதாரத்தை சம்பாரித்து இன்றைக்கி ஒரு பெரிய ஆளாக இருக்கார் இவர் காசு பணத்தில், சரியா? ஆனால் மக்களுக்கு இவரை பற்றி தெரியும். தெரிஞ்ச மக்கள் இவருடைய ஒரு பொருள் கூட வாங்க மாட்டாங்க. கொரோனா காலத்தில் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த போலியான மருந்தை ஏதோ கொரோனாவுடைய மருந்துன்னு சொல்லி எம் மக்களை ஏமாற்ற பார்த்தாரு. அந்த நேரத்தில் மருத்துவர்கள் ஆய்வு பண்ணி இது வந்து மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லி இவர் மேலே பல வழக்குகள் போட்டு நீதிமன்றம் அழைத்து இவரை கண்டித்தாங்க அந்த நேரத்திலேயே. இப்படி ஒவ்வொரு காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சில ப்ராடக்டில், ஒரு சில பொருட்களில், இவருடைய பொருட்களில் மாட்டுடைய சிறுநீர், அந்த கோமியம் என்று சொல்லுவாங்களே, அதை கலந்து விற்பதாக ஒரு தகவல் வந்தது. அதுலேயும் இவருக்கு வந்து பல இடங்களில் கண்டிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்படி இவர்கள் பல சர்ச்சையில் என்ன செய்வார்னு சொன்னால் சர்ச்சைக்குரிய செயல்களை சொல்லி தான் தன்னுடைய வியாபாரத்தை பெருகணும், வளர்க்கணும் அப்படின்ற ஒரு செயலை கொண்டவர் தான் இந்த பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடியவர். இவர் படிப்படியாக என்ன செய்கிறாரு, இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் இவர் கொடுக்கக்கூடிய பதாஞ்சலின்ற பெயர் வரக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தணும் அப்படின்றக்காக என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சர்ச்சையில் சிக்கிறார்ல, அதே மாதிரி இப்போ சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இவருடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய சர்பத்து, இவர் இவருடைய pathanjali யில் விற்பனை செய்யக்கூடிய அந்த சர்பத்துகளை எடுத்து வச்சு அந்த இடத்துல ஏறத்தாழ இந்தியாவில் உலகம் முழுவதும் இன்றைக்கு போகக்கூடிய ஒரு பொருள், அந்த கம்பெனி தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த கம்பெனியுடைய சர்பத்து ஹம்தர்து என்று சொல்லக்கூடிய அந்த கம்பெனி தயாரிக்கக்கூடிய roohabsa என்று சொல்லக்கூடிய அந்த சர்பத்து பாட்டிலையும் வச்சுக்கிட்டு அந்த சர்பத்தை விமர்சனம் பண்ணுறாரு. இவர் என்ன விமர்சனம் பண்ணணும்? அந்த சர்பத்தில் இந்த குறை இருக்குது, அது இருக்குது, இது சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த கம்பெனிக்காரங்க அது என்ன அவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு சொல்லி நிரூபிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த ஹம்தர்து கம்பெனி தயாரிக்கக்கூடிய ரூ அப்சாவுடைய சர்பத்தை வச்சுக்கிட்டு அதில் இவருடைய அந்த விஷமத்தனத்தை காமிக்கிறார்.
प्रहार, जहर। दूसरी तरफ शरबत के नाम पर एक कंपनी है जो शरबत तो देती है, लेकिन वो शरबत से जो पैसा मिलता है उससे मदरसे और मस्जिदें बनवाती है। ठीक है, उनका मजहब है, लेकिन आप यदि वो शरबत पिएंगे तो मस्जिद और मदरसे बनेंगे। और pathanjali का गुलाब का शरबत पीते हैं आप, ये शरबत पिएंगे आप तो गुरुकुल बनेंगे, आचार्य कुलम बनेगा, pathanjali विश्वविद्यालय, भारतीय शिक्षा बोर्ड आगे बढ़ेगा। इसलिए मैं कहता हूं ये शरबत जिहाद भी, जैसे लव जिहाद, वोट जिहाद चल रहा है ना, ऐसे शरबत जिहाद भी चल रहा है। तो लो, आपको इस शरबत जिहाद से बचाना है तो सब तक ये।
என்ன எப்படி காமிக்கிறாரு? ஹம்தர்து கம்பெனி என்பது ஒரு முஸ்லீமுடைய கம்பெனி. அது ஏறத்தாழ இந்தியா இந்தியாவை தாண்டி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னு சொன்னால் அவங்க roohabsa மட்டும் தயாரிக்கலை, பல மனிதர்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அவங்க தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. நூற்றி பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் இந்தியாவை தாண்டி இந்த பொருட்களை எல்லாம் அவங்க தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே இந்தியாவுடைய மருத்துவ குழு, உணவு பாதுகாப்பு குழு, இவங்கெல்லாமே அவங்களுடைய சர்டிஃபிகேட், அவங்க இதெல்லாம் சிறந்த பொருள் தான் அப்படின்னு சொல்லி ஐஎஸ்ஐ மார்க் கொடுத்து அந்த பொருள் எல்லாம் விற்கப்படுது. அப்போ இந்த பொருள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் இந்த பாபா ராம்தேவ் அவர்கள். தவறாக இருக்குது, இதில் இப்படி கலந்துருக்காங்க, அதை சொல்லலை. எடுத்த உடனே அந்த roohabsa முஸ்லீமுடைய கம்பெனி இல்லையா, அதனால் இவருடைய விஷமத்தனத்தை கக்கிறாரு. எப்படி கக்கிறாருன்னு சொன்னால், அந்த ரூ அப்சாவை எடுத்து காமிச்சு சொல்கிறாரு, இது வந்து ஷர்பத் ஜிஹாத். எப்படி கடந்த காலங்களில் beef jihad, love jihad, saloon jihad, அந்த ஜிஹாத், இந்த ஜிஹாத், இவங்களுக்கு என்னென்ன வாயில வருதோ அதெல்லாம் ஜிஹாத் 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 ஜிஹாதுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சங்கிங்கெல்லாம் இன்றைக்கு இவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்சியில் இருக்கின்ற அந்த ஒரு தைரியத்தில் எதை கண்டாலும் முஸ்லீம்கள் மீது விஷம கருத்தை திணிக்கிறது. இந்திய நாட்டில் வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த ஜிஹாது இந்த ஜிஹாதுன்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்த்தோம். அந்த வரிசையில் பாபா ராம்தேவ் என்று அந்த சர்பத்தை காமிச்சு சர்பத் ஜிஹாது புதுசாக ஆரம்பிச்சிருக்கார். சர்பத் ஜிஹாது என்னப்பா சர்பத் ஜிஹாது அப்படின்னு சொன்னால் அது மக்களுக்கு அவர் சொல்கிறாராம், இந்த ஹம்தர்த் கம்பெனி இது தயாரிக்கக்கூடிய roohabsa இந்த சர்பத் இருக்குல்ல, இதை குடித்தா நீங்கள் வாந்தி பேந்தி ஆகும், நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு சொல்லலை. ஏன் சொல்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லைல்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஷர்பத் ஜிஹாது ரூ அப்சாவின் மூலமாக இந்த கம்பெனி ஷர்பத் ஜிஹாத் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் மக்களுக்கு சொல்கிறாராம், இதை நீங்கள் விரும்பி குடிச்சிட்டு இருக்கீங்க, இதை நீங்கள் தொடர்ந்து எல்லா மக்களும் விரும்புவாங்க, முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர்கள். ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றதுக்கு அதில் என்ன மதம் பார்க்க வேண்டியிருக்கு? மனிதன் எல்லாமே ஒன்று தானே, அவரவர் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதம் அது. அதுலேயும் மனிதர்கள் எதையும் பிரிவினை பார்க்கல, இவர்கள் தூண்டி விடுறாங்க. என்ன சொல்றாரு, இந்த roohabsa ஹம்தர்த் கம்பெனி தயாரிக்கக்கூடிய இந்த ரூ அப்சாவை நீங்கள் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இதை நீங்கள் தொடர்ச்சியாக இதையே வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பள்ளிவாசல்கள் அதிகரிக்கும், மதரசாக்கள் அதிகரிக்கும். எது அதிகரிக்காதுன்னு சொன்னால் கோயில்கள் அதிகரிக்காது, மடங்கள் அதிகரிக்காது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு விஷத்தை திணிக்கிறார் பாருங்க. அப்ப இவர் என்ன சொல்றது, இவர் பாபாவா? இவர் இவர் பாபாவா இல்லை ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய சங்கியா? வெளிப்படையா தெரியுதா இல்லையா? இவர் சர்பத்தை வச்சு சர்பத்து ஜியாதுன்றாரு. சரிப்பா, சர்பத்து ஜியாதுன்னா அதுல என்ன தவறான பொருள் கலந்துருக்கு சொல்ல, அது சொல்லலை, இல்லையா. அதுல இவர் என்ன உடனே மக்கள் மத்தியில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, இந்த சர்பத்தை நீங்க வாங்கி கொடுத்தா என்ன சொல்ல வராரு, இந்த கம்பெனி தயாரிக்கக்கூடிய சர்பத்தை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்குது, அந்த பணத்தின் மூலமாக பள்ளிவாசலுக்கு கொடுப்பாங்க, அந்த பள்ளிவாசல் அதிகரிக்கும், மதரசாவுக்கு கொடுப்பாங்க, மதரசா அதிகரிக்கும். அதிகரிச்சா உனக்கு என்னப்பா பிரச்சனை? மதரசாவும் பள்ளிவாசலும் அதிகரித்தால் பாபா ராம்தேவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறோம். முஸ்லீம்கள் பள்ளிவாசல் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம்? எங்க பள்ளிவாசல் தான் பாபர் மசீது இடிக்கப்பட்டது, நாம தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இடத்த, எங்க நிலத்தை தான் நீங்க பிடிங்கிட்டீங்க. அப்படி ஏதாச்சும் ஒரு வரலாறு காண முடியுமா? பள்ளிவாசல் அதிகரித்து விட்டது, அதனால கோயிலுடைய நிலமெல்லாம் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அவ இல்லாத ஒன்றை மக்கள் மத்தியில் இந்த வெறுப்பை உண்டாக்குவதற்காக இந்த போலீஸ் சாமியார் வேஷத்தில் இருக்கக்கூடிய பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய இவர் தன்னுடைய பொருள் வியாபாரம் செய்யணும், இவர் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்து மக்களுக்கு மூளை செலவு செய்கிறாரு. அதை எடுக்காதீங்க, பள்ளிவாசல் அதிகரிக்கும். ஏப்பா பள்ளிவாசல் அதிகரிக்கும், மதரசா அதிகரிக்கும்னு சொல்றிய, ஹம்தர்துடைய அந்த roohabsa வாங்கி குடிச்சா வியாபாரம் பெருகும்னு சொல்றியப்பா, அந்த ஹம்தர்து கம்பெனி, இந்த roohabsa பல பொருட்கள் தயாரிக்கிறாங்களே, அந்த கம்பெனியுடைய ஓனர் ஒரு முஸ்லீம் தான். ஆனால் அவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் அவர் என்னென்ன செய்கிறார் அதை நீ பார்த்தியா? அது மக்களிடத்தில் சொன்னியா? யோசிச்சு பாருங்களேன். நமிதா தபஹார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க சினிமா நடிகை போல இருக்கு. அவங்க ஒரு ட்வீட் பண்ணுறாங்க. என்ன ட்வீட் பண்ணுறாங்க? இந்த ஹம்தர்துடைய அந்த வரலாற்றை எடுத்து போடுறாங்க. அவங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானம் இருக்குல்ல, அந்த லாபத்தில், அந்த கம்பெனியின் மூலமாக எடுக்கக்கூடிய லாபத்தில் இந்த நமிதா என்பவர் முஸ்லீம் கிடையாது, அவங்களும் மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி. அவங்க என்ன செய்கிறாங்க? நியாயமாக பேசுகிறாங்க, நடுநிலையாக இருக்காங்க, கரெக்டாக செய்தி கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்க. அவங்க ஒரு டெக்ஸை போடுறாங்க, ஒரு இமேஜை போடுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தில் என்ன இருக்குன்னு சொன்னால், ஹம்தர்து கம்பெனிக்காரங்க சம்பாதிக்கக்கூடிய லாபத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க? பெரும்பான்மையான தொகை, அதிகமான பர்சன்டேஜ்ன்றாங்க. அவங்க அதிகமாக பெரும்பான்மையான தொகையை அவங்க சேரிட்டிஸ் பண்ணுறாங்க, அதாவது மக்களுக்கு தானம் பண்ணுறாங்க. யாருக்கு? முஸ்லீம்களுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லலை, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு குறிப்பிட்ட மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லலை, அப்படி சொல்ல முடியாது. அந்த ஹம்தர்து கம்பெனி சேரிட்டி பண்ணுறாங்களே, தானம் பண்ணுறாங்களே, தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது முஸ்லீமுக்கு தான் கொடுக்கணும், இவங்க தான் கொடுக்கணும், அப்படி கொடுக்கல. நாட்டில் உள்ள எல்லா ஏழை மக்களும் கொடுக்குறாங்க. அவங்களுடைய லாபத்தில் குறிப்பிட்ட லாபத்தை எடுத்துக்கிட்டு மீதி ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. அதை நீ பார்த்தியா? அந்த பெண்மணி தெளிவாக போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்தை இந்த ஹம்தர்த் கம்பெனி அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பிரச்சனை? இவருடைய வியாபாரம் ஆகலை. எப்படி வியாபாரம் ஆகும்? நீங்கள் சர்பத்து விற்கணும்னு சொன்னால் நல்ல சர்பத்தாக கொடுங்களேன். சர்பத்துன்ற பேரில் அதில் கோமியத்தை மிக்ஸ் பண்ணி மக்கள் சொல்கிறாங்க, நாம சொல்லலை. கோமியத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்தா யார் குடிப்பா? மாட்டுடைய சிறுநீர் யார் குடிக்க தயாராக இருப்பா? இந்த சங்கிகளை தவிர. யோசிச்சு பாருங்களேன். என்ன பண்றாரு இந்த பாபா ராம்தேவ்? அவர் ஹம்தர்த் கம்பெனி முஸ்லீம் என்ற காரணத்தினால sarbath ஜிகாத் அப்படின்னு சொல்லி ஒன்றை ஆரம்பிச்சு, இதை நீங்கள் வாங்காதீங்க, வாங்கினா நீங்கள் என்ன ஆகிடும், பள்ளிவாசல் அதிகரிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்குறோம். ஆனால் இந்த நமிதா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அவங்க புள்ளி விவரத்தோடு சொல்கிறாங்க, அவங்க குறிப்பிட்ட லாபத்தை எடுத்துக்கிட்டு மீதி லாபம் எல்லாம் மக்களுக்கு தரக்கூடியதை பார்க்குறோம். அவங்க சேரிட்டி பண்ணுறாங்க, தானம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்குறோம். அப்போ நாம் இந்த தகவல் எதற்காக சொல்கிறோம்னு சொன்னால், இந்த செய்தியும் சிந்தனையும் இஸ்லாமிய மக்கள் மட்டும் பார்க்கல, நம்முடைய உறவுகளாக இருக்கக்கூடிய தொப்பல்குடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், ஜெயினர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. அப்போ பார்க்கக்கூடியவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் இருக்காங்களே, பாபா ராம்தேவ் போல லட்சோப லட்ச மக்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறாங்க. இவர் வெளிப்படையாக இருக்காரு, பல மக்கள் சைலண்டாக இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால், இவங்களுடைய அஜெண்டாவே முஸ்லீம்களை கேவலப்படுத்தணும், முஸ்லீம்களை ஒழிக்கணும், முஸ்லீம்கள் செய்யாததை சொல்லி இவர்கள் இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நிலை தான் இவங்க ஒரு பெரிய அஜெண்டாவாக எடுத்திருக்கிறாங்க. எதையெல்லாம் முஸ்லீம் இஸ்லாம் சொல்லவில்லையோ அதையெல்லாம் முஸ்லீம்கள் செய்வதாகவும் அதை ஆதரிப்பதாகவும் செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்து செய்தியை பார்த்தோமா இல்லையா? காஷ்மீரில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு, யாரோ ஒரு தீவிரவாதி அவன் நடத்திய அந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பலியாயிருக்காங்க. அதில் மரணித்தவர்கள் எல்லாருமே இந்துக்களா, எல்லாமே முஸ்லீம் விரோதமாக தான் மரணித்தார்களா என்று பார்த்தா கிடையாது. மரணித்த இருபத்தி ஆறு பேரில் ஒரு முஸ்லீமும் இருக்கார். அந்த முஸ்லீம் எப்படி செத்தாரு யோசிச்சு பாருங்களேன். தீவிரவாதிகள் இவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டார் அவர். அவர் குதிரையை ஓட்டக்கூடிய அந்த பொழப்பை நடத்தக்கூடியவர். அங்கே வரக்கூடிய டூரிஸ்டை எல்லாம் குதிரையில் உட்கார வச்சு சவாரி அந்த பொழப்பு செய்யக்கூடியவர். அந்த முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தீவிரவாதிகளை பார்த்த உடனே இவங்க தப்பானவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவரோட போய் ஃபைட் பண்ணுறாரு. தீவிரவாதி கையில் இருக்கக்கூடிய ஏகே ஃபார்ட்டி செவனை பிடுங்குறாரு. பிடுங்கின போது தான் அந்த தீவிரவாதி அவரை சுடுறாரு. அப்படி ஒரு உயிர் தியாகம் செய்திருக்கார். யாருக்காக இந்த தியாகம்? அந்த மக்களை பாதுகாக்கணும், காப்பாற்றணுன்றக்காக தானே. அப்போ இதை என்ன பண்ணுறாங்க அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல்? இது ஒரு முஸ்லீம் ஃபோபியா, முஸ்லீம்கள் செய்யக்கூடிய பெரிய ஒரு தவறு, முஸ்லீம்களை இப்படி தான் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறது. மக்களே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. முஸ்லீம் எல்லாம் எப்படி காப்பாற்றுனாங்க, காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் வசிக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் நம்ம எப்படி காப்பாற்றினாங்க, எப்படி நம்மளை தூக்கிட்டு போனாங்க, அவங்க இல்லைன்னா இன்றைக்கு நாம் பொழைச்சிருக்க மாட்டோம். யாரெல்லாம் அடிபட்டு காயம்பட்டு இன்றைக்கு பொழைத்தார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய பேட்டி, இவங்க இல்லைன்னா நம்ம இன்றைக்கு இல்லை அப்படின்றாங்க. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை இவர்களாகவே அந்த ஜிஹாத்து இந்த ஜிஹாத்து அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு விஷத்தை திணிக்க பார்க்குறாங்க, அதை உருவாக்க பார்க்குறாங்க. எப்படியாச்சும் இதையெல்லாம் சொல்லி love jihad, saloon jihad, beef jihad. இன்றைக்கு இந்த கேவலமான ஒரு கேரக்டர் இருக்காரு இந்த பாபா ராம்தேவ், சர்பத்தை வச்சு சர்பத் ஜிஹாது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இதையெல்லாம் எதற்காக என்று சொன்னால் இந்து முஸ்லீம் சண்டை மூட்டி விடணும், நாங்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கணும், அதில் இவர்கள் குளிர் காயணும், அதில் இவர்களுக்கு வருமானம் வரணும், அதில் இவர்களுக்கு பதவி வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்கள் செய்யக்கூடிய இந்த செயல் என்பது ஒருபோதும் இந்த நாட்டில் ஜெயிக்காது. அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இதே மாதிரியான செயல்கள் நாம் தொடர்ச்சியாக செய்வோம் என்று சொன்னால் இந்தியா என்பது வெறும் இந்துக்கள் வாழக்கூடிய நாடாக மாறிவிடும் என்று பகல் கனவு காண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்துக்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை தெரியும். இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக முஸ்லிம்கள் எவ்வளவு போராடினார்கள், எவ்வளவு தியாகம் செய்தார்கள், இன்று வரை இந்த அமைதி மார்க்கத்தை கடைபிடித்து முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் இந்துக்களோடு மற்ற மதத்தோடு அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொருவரும் லைவாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கக்கூடிய மக்களை நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றிவிட முடியாது என்று இந்த பாபா ராம்தேவுக்கு இந்த செய்தியின் சிந்தனை மூலமாக நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களில் சர்பத்து ஜிஹாது, சோப்பு ஜிஹாது, ஷாம்பு ஜிஹாது, அந்த ஜிஹாது இந்த ஜிஹாதுன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இன்றைக்கு ஏதோ உங்களுடைய ப்ராடக்ட்டு தெரியும் தெரிஞ்சோ தெரியாமலோ மக்கள் ஏமாந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களும் ஒரு பொருளும் உங்களுடைய பொருள் வாங்க மாட்டாங்க. அதற்கு பிறகு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக எப்படியெல்லாம் யோகா செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி தெரு தெருவாக நீங்கள் பிச்சை எடுத்தீர்களோ அதே பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு விரைவாக காத்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலைமை பாபா ராம்தேவ் அவர்களுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் இப்போவே நீங்கள் மன்னிப்பு கேட்டு திருந்து விடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.